அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஒன்று. திரு உதயநிதி ஸ்டாலின், தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் மற்றும் திருமதி துர்கா ஸ்டாலின் அவங்களோட ஒரே பையன் அவர். தமிழகத்தின் அமைச்சராகவும் இன்று இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அம்மா திருமதி துர்கா ஸ்டாலின் பற்றி அவர் என்ன கருத்து வச்சிட்ருக்கார், மனசுக்குள்ளே அவர் என்ன நினச்சிட்ருக்கார் அப்படிங்கிறத பற்றி இந்த எபிசோடில் அவர் வந்து சொல்கிறார். எங்கள் அம்மா அம்மா அப்படின்னு சொன்னாலே வந்து அவங்க வந்து பயங்கர கண்டிப்பாக இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து அம்மாவோடைய கண்டிப்பு வந்து எங்கள்கிட்ட ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சொல்லப்போனால் நான் வந்து கிருத்திகாவை வந்து நான் லவ் பண்ணிகிட்டு இருந்தேன் இல்லையா, அந்த சமயம் வந்து எனக்கு ஒரு பயம் இருந்தது. எங்கள் அம்மா வந்து எங்களுடைய அந்த காதலுக்கு வந்து ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல நான் நினச்சேன். ஆனால் என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இப்போது அம்மாவும் கிருத்திகாவும் தான் இப்போ ரொம்ப பயங்கர தோஸ்தாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எதில் கண்டிப்பு காட்டணும், எதில் என்ன மாதிரி மற்ற எல்லா விஷயத்துலையும் அரவணைச்சு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெரிஞ்சவங்க எங்கள் அம்மா அப்படின்னு நான் சொல்லலாம். நான் வந்து என் சினிமாவில் நான் நடிச்சிட்ருக்கவும் சரி, அப்புறம் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறமும் சரி, எப்போவுமே வந்து இந்த நேர விஷயத்தில் கொஞ்சம் ஒரு பங்க்சுவலாக அப்படி இருப்பேன். அந்த மாதிரி எனக்கு வந்து நான் அதை கற்றுக்கிட்டது அப்படின்னு சொன்னால் எங்கள் அப்பா கிட்டே இருந்து தான் நான் வந்து அது அந்த பங்க்சுவாலிட்டி கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப வந்து எதுக்கும் பெருசாக அலட்டிக்க மாட்டேன். அதை வந்து நான் அது சரி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடுவேன். அதே மாதிரி ரொம்ப எந்த ஒரு விஷயமும் சரி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக அதை கடந்து வந்துடுவேன். ஓரளவுக்கு நான் வந்து இந்த வெளி விஷயங்களில் எந்த வித பந்தமும் எந்த வித அலட்டலும் இல்லாமல் அடக்கமாக அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் அப்படின்னா எங்கள் அம்மாவோட அந்த வளர்ப்பு தான். அப்பா வந்து கட்சி அல்லது மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் முக்கால்வாசி நாட்கள் வந்து அவங்க பயணத்தில் தான் இருப்பாங்க. அதனால எப்போவுமே நாங்கள் எங்கள் சின்ன வயசுலேருந்தே இது இருக்கோம். அதனால் வந்து எங்கள் படிப்பு, நாங்கள் என்ன மாதிரி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு இது எல்லாமே வந்து எங்கள் அம்மா அவங்க எங்களுக்கு வழிகாட்டினது தான். என்னையும் என் தங்க செந்துவையும் அவங்க எப்படி வளர்த்தாங்களோ அப்படி தான் இன்றைக்கி நாங்கள் வளர்ந்து நிற்கிறோம். சில நேரத்தில் நினச்சி பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அம்மா வந்து ரொம்ப எக்ஸ்போஷர் இல்லாத ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் இருந்து அதுவும் ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணமாகி வந்துட்டாங்க. ஸ்கூல் முடித்த உடனே அந்த பெண்ணுக்கு வந்து என்ன தெரியும், அந்த வயசுலேயே வந்து அவங்க கல்யாணமாகி இங்கே வந்துட்டாங்க. அப்போது அது போல் அவ்வளோ வந்த ஒரு பெண் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டியோட அவங்க வந்து இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் குடும்பத்தில் எப்படி எல்லாரையுமே ஒவ்வொருத்தரையும் அவங்க வந்து எப்படி இவ்வளோ அழகாக அவங்க அனுசரித்து போனாங்க, எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நான் நினச்சி பார்ப்பேன். அப்படி நினச்சி பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்பாவும் சரி வந்து எப்போவுமே பிஸியாக இருக்கக்கூடியவங்க. எங்கள் குடும்ப சூழலே வந்து அப்படி தான். தாத்தா எப்படி பிஸியாக இருந்தாங்களோ அப்படி அப்பாவும் வந்து வெளியூர்கள் மீட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே வந்து பிஸியாக இருப்பாங்க. அதனால் குழந்தைங்க, அவங்க படிப்பு, அப்புறம் அந்த உறவுகள், வீட்டுக்கு வரக்கூடிய உறவுகள் அல்லது வேறு விசேஷங்கள், இது எல்லாமே வந்து அந்த குடும்பத்தை வந்து இருந்து தாங்கிறது அப்படின்னு சொன்னால், அது ஒரு தூண் மாதிரி தாங்கினது அப்படின்னு சொன்னால் எங்கள் அம்மா தான். அவங்க கண்டிப்பாக இருப்பாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த மாதிரி நான் கிருத்திகா ரெண்டு பேரும் வந்து எங்கள் பசங்களை வந்து ரொம்பலாம் கண்டிச்செல்லாம் நாங்கள் வளர்க்க மாட்டோம். ஒரு ஃப்ரீ அப்பா அம்மா தான் நாங்கள் ரெண்டு பேரும். அதனால் நாங்கள் வந்து நானும் பிஸியாகவே இருப்பேன். அதே போல் கிருத்திகாவும் வந்து அவங்க படம் பண்ணுறதுனால அவங்க டைரக்ஷன் அதில் பிஸியாகவே இருப்பாங்க. அதனால எங்கள் பசங்களை வந்து இப்போவும் எங்கள் அம்மா தான், அவங்க தான் வந்து ஒரு அப்பா அம்மா இடத்துல இருந்து அவங்க எங்கள் பசங்களை கவனித்து பார்த்துக்கிறாங்க. ஏ என்னென்ன அம்மாக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சாதாரணமாக வந்து விட்டுற மாட்டாங்க. அவங்க வந்து குடும்பத்தில் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உடம்புக்கே ஏதாவது அப்படின்னு சொன்னால், ஒரு காய்ச்சல் வந்திருக்கு, அல்லது கிருத்திகாவுக்கு காய்ச்சல் வந்திருக்கு, இல்லை பசங்களுக்கு காய்ச்சல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், சரி காய்ச்சல் தான் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா டென்ஷன் ஆகாமல் எங்கள் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனால் எங்கள் அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வீட்டில் அவங்க யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவாங்க. ரொம்ப அப்படி பயங்கர அக்கறை எடுத்து அவங்க பக்கத்துலேயே இருந்து அவங்கள வந்து அப்படி பார்த்துப்பாங்க. அப்போ தான் அவங்களுக்கு நிம்மதி. ஒரு ரொம்ப ஒரு பொறுப்பு அப்படின்னு சொன்னால் அந்த பொறுப்பான ஒரு உருவத்துக்கு நீங்கள் வந்து அதை கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னால் அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம். எங்கள் அம்மா அந்த மாதிரி.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.